சீரை தைஇய உடுக்கையர் சீரொடு வலம்புரி புரையும் வாள்நரை முடியினர் மாசு அற இமைக்கும் உருவினர் மானின் உரிவை தைஇய ஊன்கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர் இகலொடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோர் அறியா அறிவினர் கற்றோர்க்குத் தாம் வரம்பு ஆகிய தலைமையர் காமமொடு கடும்சினம் கடிந்த காட்சியர் இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் மேவர துணியில் காட்சி முனிவர் முன்புக. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாட்டு எங்கேருந்து எழுதப்பட்டது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, மூன்றாவது படைவீடான திருவாவினன்குடி அப்படின்னா பழனி முருகன். சரிங்களா? இப்போ வந்து இந்த பழனி முருகரை பத்தி சொல்றாங்க. அந்த பழனி முருகர் சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? யூஸ்வலா வந்து நக்கீரர் என்ன பண்ணுவாரு, அந்த இடம் எப்படி இருக்கு, ஏன்னா முருகர் இருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா, அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம பழனி முருகன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாருன்னா, ஆண்டி கோலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்தை பார்க்கவே பயப்படுறாங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆண்டி கோலம் என்பது ரொம்ப அழகான கோலம், ஞானத்தின் உருவம். ஸோ அப்ப அந்த ஞானத்தின் உருவமா இருக்கக்கூடிய நம்ம முருகன் இருக்கிற இடம், அந்த இடத்துல இருக்க ஆளுங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. எப்படி இருப்பாங்களா, மர உரிய ஆடையா போட்டிருப்பாங்களா. மர உரி means what? Tree bark. Tree பார்க்னா மரத்துல பட்டை, மரப்பட்டைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை வந்து அவங்க வந்து ஆடையா தச்சு போட்டிருக்காங்க. இப்போ வந்து வலம்புரி சங்கு எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், அந்த மாதிரி அவங்க முடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெள்ளையா இருக்குமா. சரிங்களா? அடுத்தது அந்த தூய்மையா இருப்பாங்க. அவங்க மனசுல வந்து கள்ளம் கபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இவர் என்னோட ஜாஸ்தி இவர் என்னோட கம்மி அப்படின்ற அந்த எந்த தன்மையுமே இருக்காது. இந்த மான் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு இடுப்புல கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி போர்த்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பல நாட்களா வந்து அவங்க வந்து உணவு தண்ணீர் எதுவுமே எடுத்தது இல்லையா. அதனால பாத்தீங்கன்னா உடம்புல இருக்க மார்புல இருக்க எலும்பெல்லாம் வந்து எலும்பு கூடு நல்லா வெளிப்படையா தெரியுது, எண்ணெல்லாம் அந்த அளவு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து எதுவுமே சாப்பிடாம இருந்து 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 என்ன ஆச்சு, அதுவே ஒரு விரதம் ஆயிடுச்சு. இரவும் பகலும் நோன்பு தான், வேற எதுவுமே கிடையாது, நோன்புலயே தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நெடுங்கால பகை, அடுத்தது வந்து சினம், இந்த மாதிரி கெட்ட குணம் எதுவுமே இல்லாம இருக்கிற தொட்டு அவங்களுக்கு வந்து கல்வி அறிவு வந்து நம்ம உலக அறிவெல்லாம் கிடையாது, அதையும் தாண்டி இது the knowledge of universe, knowledge of God அப்படின்னு சொல்றாங்கல்ல, டிவைன் நாலேஜ் அப்படின்னா என்னன்னா, ஞானத்தின் அந்த உச்சியில இருக்கிறவங்க ஞானத்தை இது எதை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்க யூனிவர்ஸ் பத்தி கேட்டா சொல்லுவாங்க, இந்த சயின்டிஸ்ட்லாம் அவங்களுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது, அவ்வளோ அறிவு. அந்த கல்விக்கே கல்வி புகட்டு நாம படிக்கிறோம் இல்லைங்களா, இன்ஜினியரிங் அதெல்லாம், அந்த கல்வியெல்லாம் வந்து ஒரு தூசு கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி கல்விக்கே அறிவாகிய செல்வம் வச்சிருக்கிறவங்க பழனியில வாழ்ந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க நிறைய பேர். இந்த மாதிரி தலைமைத்துவம் கொண்ட மனிதர்கள், மனிதர்கள் கிடையாது அவங்க சித்தர்கள். சித்தர்கள் தாண்டி ஏன்னா முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவ்வளோ அறிவா இருப்பாங்க. ஆசை, சினம் இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம இருக்கிற தொட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளிஸ் ஸ்டேட்ல இருப்பாங்க. பியூர் பிளிஸ்னா என்ன? எப்பயும் சந்தோஷமான மனநிலை. ஏன்னா இறைவன் பக்கத்துலயே இருக்காங்க, இறைவனை பார்த்துனே இருக்காங்க இல்லைங்களா. எப்பயும் பார்த்தீங்கன்னா புத்தர் கூட பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு ஹாஃப்ல தான் திறந்திருப்பாரு. எங்க பார்ப்பாருன்னா இந்த ரெண்டு புருவ மத்திய பார்த்துனே இருப்பாரு. எங்கன்னா அங்க இறைவனை பார்த்துட்டாங்க. அவங்க பார்த்தவங்களுக்குலாம் என்னன்னா துன்பமே கிடையாது. என்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவைன் கான்சியஸ், அந்த இறைவனுடைய அன்பு அதுல இருந்து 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 துன்பம்னா என்னன்னே தெரியாம மறந்தே போச்சு. எல்லாமே வெறும் சந்தோஷமா இன்பமா அப்படியே ஒரு டிவைன் பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, டிவைன் கான்சியஸ்லயே இருக்க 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 அப்படிப்பட்ட முனிவர்கள், தவரிஷிகள், சித்தர்கள் அவங்க தான் வந்து பழனி மலையில இன்றளவும் இருக்காங்க. இது சத்தியம் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.